வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் முட்டைகளில் நிறைந்துள்ள மருத்துவ உண்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நாம எப்போதுமே முட்டைகளை எடுத்துக்கொள்வதற்கான அந்த ஆரோக்கியமான வழிமுறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆவியில் வேக வைத்த அவித்த முட்டைகளை தான் நம்ம எடுத்துக்கணுங்க. ஸோ அந்த நீரில் வேக வச்சு வேவிச்ச முட்டைன்னு சொல்லுவாங்க, அதுதான் நம்ம வந்து சாப்பிடணும். அதை விட்டுட்டு நம்ம ஆம்லேட், ஆஃப் ஆயில் போன்ற வடிவங்களில் முட்டை எடுத்துக்கிறது, எண்ணெயில் வரித்து பொரித்த வடிவங்களில் பொடி மாஸ் போன்ற வடிவங்களில் முட்டை எடுத்துக்கிறது, பச்சை முட்டையை அப்படியே உடச்சி சாப்பிட்றது எதுவுமே நமக்கு நல்லது கிடையாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஆரோக்கியமான வழிமுறைகளில் முட்டைகளை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன மருத்துவ நமக்கு கிடைக்குது அப்படின்றத விளக்கமாக நம்ம பார்ப்போம். அது காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களையும் விளக்கமாக தெரிஞ்சுக்குவோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். கண் ஆரோக்கியம் மேம்படுவதற்கு முட்டை நம்முடைய உணவுகளை சேர்த்துக் கொள்ளலாம். முட்டைகளில் லியூட்டின் மற்றும் ஜியாக்சாந்தின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் காணப்படுவதால் இது வயது தொடர்பான கண் கோளாறுகள் மற்றும் கேட்ராக்ட் ஏற்படுவதை நமக்கு வந்து தடுக்குங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த கண் பார்வை திறனை வந்து கூர்மைப்படுத்திக் கொள்ளணும் அப்படின்னா அந்த ஊட்டச்சத்துக்கு இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். அதுக்காக நீங்கள் முட்டையினுடைய உணவுகளை சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா ஊட்டச்சத்து பற்றாக்குறை நீக்கப்பட்டு உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த விழிப்படலம் சேதமடைவது, மாகுலர் டீஜெனரேஷன் ஏற்படுவது, அதே போல் அவங்களுக்கு அந்த மாலை கண் நோய் ஏற்படுவது, கண் புரை ஏற்படுவது, ஊட்டச்சத்து பற்றாக்குறைவால் கண் பார்வை மங்கி போகிறது, இது எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து சரி பண்ணிட்டு ஒட்டுமொத்த கண்களுக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்களையுமே கொடுத்து கண் பார்வை திறனை கூர்மை பெற வைத்துக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை வராமல் தடுக்கிறதுக்கும் முட்டைகள், தினமும் ஒரு முட்டைகள், அவித்த முட்டைகளை உணவுகளை சேர்த்துக் கொள்ளலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம முட்டை எடுத்துக்கலாங்க. அப்போ முட்டை சாப்பிடுவது நம்முடைய உடல்ல நல்ல கொலஸ்ட்ராலை மட்டுமே அதிகரித்து இதய நோயை ஏற்படுவதற்கான அந்த கெட்ட கொழுப்புகளை வந்து நமக்கு குறைக்குங்க. ஸோ இதனால நம்மளுடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் குறைக்கப்படும். ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு இதனால போதுமான அளவுக்கு கிடைக்குங்க. ரத்த ஓட்டம் இதயத்துக்கு போதுமான அளவுக்கு கிடைக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி எந்த விதமான இதயம் தொடர்பான நோய்களுமே நமக்கு ஏற்படாது. ஸோ அப்போ அந்த ரத்த நாளங்களில் படிந்திருந்ததை கெட்ட கொழுப்புகளை வந்து குறைக்கிறதுக்காக தான் முட்டைகளை நம்ம எடுத்துக்கொள்கிறோம். அப்போ முட்டை வந்து நமக்கு அந்த இதய நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்பை குறைக்கும் அப்படின்றத ஆய்வுகளின் மூலமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதனால் அந்த கெட்ட கொழுப்பை குறைச்சிட்டு இதயத்தை ஆரோக்கியமாக பராமரித்துக் கொள்ளணும். இதயத்துக்கு வேண்டிய ரத்த ஓட்டமெல்லாம் சீரான அளவில் கிடைக்கணும்னா தினமும் ஒரு முட்டை நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாங்க. உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் நீங்கள் கட்டுப்படுத்தணும் அப்படின்னா முட்டை சேர்த்துக்கலாங்க. முட்டைகள் அப்படின்றது அதிக புரோட்டீன், அதாவது புரதம் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மூலம் அப்படின்றதால இதை சாப்பிட்ட உடனேயே நன்கு வயிறு வந்து உங்களுக்கு நிரம்பிய உணர்வு ஏற்படும். இதனால உடல் எடை வந்து ஆரோக்கியமான முறையில் நீங்கள் குறைக்கலாம். ஏன்னா இப்போ நம்மளுடைய உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னாலே அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறைந்த கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொண்டு பசியை கண்ட்ரோல் பண்ணி எப்படியெல்லாம் நம்மளுடைய வெயிட்டை வந்து நம்ம லாஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க முடியும். பட்னி கிடந்தாலும் நம்ம வந்து வெயிட்டை குறைக்கக்கூடாதுங்க. ஸோ இப்போ முட்டை வந்து அதிக புரோட்டீன் இருக்கிறதால இதை நீங்கள் சாப்பிட்ட உடனே பசி எடுக்காதுங்க உங்களுக்கு. அதனால நீங்கள் அடுத்து உங்களுக்கு பசி எடுத்தாலுமே குறைந்த அளவுக்கு உணவுகளை எடுத்துக்கொண்டு பசியை கண்ட்ரோல் பண்ணி நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணலாம். முட்டையில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றிடும். ஸோ கொலஸ்ட்ரால்ஸை எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி எரிச்சு தொப்பை தேவையில்லாத கொழுப்புகள்லாம் குறைச்சி கட்டுக்கோப்பான ஒரு உடலமைப்பு முட்டை உங்களுக்கு டயட் பண்ணி கொடுக்குங்க.
மூளை ஆரோக்கியம் மேம்படுவதற்கு முட்டையை நீங்கள் எடுத்துக்கலாங்க. கோலின் அப்படின்ற முக்கியமான ஊட்டச்சத்தினுடைய மூலமாக முட்டைகள் இருக்குங்க. ஸோ அப்போ இது வந்து மூளையினுடைய வளர்ச்சிக்கு அந்த கோலின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ மூளையினுடைய வளர்ச்சி மற்றும் செயல்பாட்டிற்கு ஒருங்கிணைந்த ஆரோக்கியமான ஊட்டச்சத்தாக முட்டை வந்து உங்களுக்கு செயல்படுங்க. முட்டை சாப்பிடும்போது அந்த மூளை நரம்புகள் வந்து இறுக்கங்கள் இருக்குன்னா அது விரிவுபடுத்தப்பட்டு அதில் ரத்த ஓட்டம் போதுமான அளவுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கும். மூளையினுடைய செல்கள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு வந்து புதுப்பிக்கப்படுங்க. இதனால் நீங்கள் அந்த மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயம் கூட உங்களுக்கு வந்து இருக்காது. எதையுமே எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் ஒருமுகப்படுத்தக்கூடிய தன்மை, எதையும் கூர்மையாக அணுகக்கூடிய தன்மை, கூர்மையான புத்தி, ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக நீங்கள் வந்து சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்பீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த பார்க்கின்சன், அல்சைமர், டிமென்ஷியா போன்ற ஞாபக மறதி போன்ற நோய்கள், அதாவது இந்த வயதானவர்களுக்கு நம்ம தாத்தா பாட்டிகளுக்கெல்லாம் ஏற்படும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நோய்களையுமே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அவங்களுமே தினமும் ஒரு முட்டை நீராவில் வேக வைத்த அவித்த முட்டைகளை அவங்களுடைய உணவுகளை வந்து சேர்த்துக்கொள்ளலாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு இந்த அளவுக்கு நன்மைகள் வரணும் அப்படின்னா அந்த முட்டைகள் சாப்பிட்றதுல ஒரு நன்மைகள் வந்து இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். முட்டையில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குது, ஒரு நாளைக்கு எந்தெந்த அளவுக்கு முட்டைகள் எடுத்துக்கணும், அதை மீறி சாப்பிட்டா பக்க விளைவுகள் ஏற்படுமா இல்லையான்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். முட்டைகளில் vitamin A, vitamin B twelve மற்றும் விட்டமின் பி சிக்ஸ் எல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் செலினியம் மற்றும் ஜிங்க் போன்ற தாதுக்களும் இருக்குது. எனவே நிபுணர்களுடைய கூற்றுப்படி ஒரு நாளைக்கு ஒரு முட்டைகள் ஆரம்பித்து மூணு முட்டைகள் வரைக்கும் சாப்பிடலாம். இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா ஆரோக்கியமான கொழுப்பு சேருவதற்கு அது ஹெல்ப் பண்ணும். தேவையில்லாத கொழுப்புகள்லாம் குறைக்கும். உங்களுக்கு ஆல்ரெடி இதய பாதிப்புலாம் இருக்குன்னா அதை ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு முட்டைக்கு மேலே சாப்பிடக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. இதுவே நீங்கள் அத்லட்டாக இருக்கீங்க, உடல் உழைப்பு அதிகமாக செய்கிறீங்கன்னா ரெண்டு முட்டைகள்லேருந்து நாலு முட்டைகள் வரைக்கும் சாப்பிடலாம். இப்போ நீங்கள் முட்டைகளை வந்து சாப்பிடும்போது செக் பண்ணி பார்க்கணும். ஒரு முட்டைகள் சாப்பிடும்போது, ரெண்டு முட்டைகள் சாப்பிடும்போது உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்குது, எந்த பக்க விளைவுகளும் இல்லை அப்படின்னா ஆரோக்கியமான கொலஸ்ட்ரால்ஸை மட்டுமே பெற்று முட்டையில் இருக்கக்கூடிய நன்மைகளை மட்டுமே பெறணும்னா ஒரு முட்டைகளிலிருந்து ரெண்டு முட்டைகள் வரைக்குமே நீராவில் வேக வைத்து அந்த அவித்த முட்டைகளை நீங்கள் எடுத்துக்கிறது போதுமானது அப்படின்றத மருத்துவர்கள் உங்களுக்கு குறிப்பிடுறாங்க. அளவுகள் அப்படின்றது நீங்கள் தான் தீர்மானிக்கிறீங்க. சாப்பிட்டு பக்க விளைவுகள் வரல அப்படின்னா ஒன்றுலேருந்து நாலு முட்டைகள் வரைக்கும் சாப்பிடலாம். அதுக்கு மேலே நீங்கள் சாப்பிடக்கூடாது. ஒன்றிலிருந்து ரெண்டு முட்டைகள் ஒரு நாளைக்கு வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் எடுத்துக்கொள்ளும் பக்க விளைவுகள் ஏற்பட்டுச்சுன்னா எடுத்துக்காதீங்க. ஸோ இதுதான் அந்த அந்த ஐடியா. இதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். தொடர்ந்து முட்டைகளை எடுத்துக்கொண்டு ஆரோக்கியமான நன்மைகளை பெற்று நலமோடு இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.